Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் திமுகவினர் வெடிவெடித்து கொண்டாடுவதற்கு காவல்துறை தடுத்து நிறுத்தி அனுமதி மறுத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையான வெற்றி பெற்றதை தொடர்ந்து அதனை கொண்டாடும் வகையில் நெல்லையில் முப்பதாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் தென்கரை முத்து தலைமையில் திமுகவினர் நெல்லை சந்திப்பு அண்ணா சிலை முன்பு வெடிவெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் காவல்துறை அதனை தடுத்து நிறுத்தி அனுமதி மறுத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் திமுகவினருக்கும் காவல்துறைக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் பெரும் பரபரப்பை தொடர்ந்து வெடிவெடித்து கொண்டாடினர். இருந்த போதிலும் உடனடியாக அந்த பகுதியிலிருந்து திமுகவினரை காவல்துறை அப்புறப்படுத்தியதால் திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இந்த நிகழ்வு. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக வெற்றியை கொண்டாடும் வகையில் காவல்துறை அனுமதி மறுப்பு என்பது பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக நெல்லை திமுகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
கலைஞர் புகழ், கலைஞர் புகழ், கலைஞர் புகழ். நிரந்தர முதல்வர் மு க ஸ்டாலின், நிரந்தர முதல்வர் மு க ஸ்டாலின், நிரந்தர முதல்வர் மு க ஸ்டாலின். கலைஞர் புகழ், தளபதி ஸ்டாலின், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் ஸ்டாலின்.
போயிட்டே இருங்க.